Malayala Tamizhachi channel. இன்றைக்கி ஸ்ப்ரவுட்ஸ் சாலட் தாங்க பார்க்க. பயர் முத நாள் ஊற வைக்கலைன்னா கவலை வேண்டாம். கேஸ்ரோலில் வச்சிங்கன்னா சீக்கிரம் ஊறிடும். 2 மணி நேரம் ஊற வச்ச பயிரை கேஸ்ரோல்லே விட்டுட்டிங்கன்னா 8 to 10 ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஸ்ப்ரவுட்ஸ் வந்துடும். ஆவியில் வேக வச்சு எடுக்கணும் நம்ம. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பாக்டீரியாஸ் எதுவும் இருந்ததுன்னா அதை ரிமூவ் பண்ணி ஸ்ப்ரவுட்ஸை ஸ்டீம் பண்ணுறேன். முளை கட்டிய பயர் எடுத்திருக்கேன் ஒரு கப்பு, வெங்காயம், தக்காளி ஒன்று, கொஞ்சோண்டு கேரட் திருவி இருக்குது, இஞ்சி, எலுமிச்சம்பழம், உப்பு, நிலக்கடலை பருப்பு பொடுசாக கொஞ்சம் சாப் பண்ணாப்பில் போட்டிருக்கு. இது வந்து பச்சை மிளகா, cucumber, onion, cucumber, carrot, green chillies, tomato, இந்த ஸ்ப்ரவுட்ஸ். இனி சால்ட்டு, லைம் புளிஞ்சது, ஆஃப் லைம் புளிஞ்சிருக்கேன். கிரவுண்ட் நட்ஸ் பொடிச்சது போட்டுக்கோங்க. ரெடி. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.